நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது அக்னி மூலை நீண்டு இருக்கலாமா என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது வாஸ்து சாஸ்திரம் ஒவ்வொரு வீட்டிலும் தென்கிழக்கு மூலையில், அதாவது அக்னி மூலையில் சமையல் அறையை அமைத்து இப்படிப்பட்ட அறையின் தென்கிழக்கு மூலையில் அடுப்பை அமைப்பதே சிறப்பு என்கிறது இந்த வாஸ்து சாஸ்திரம். ஏதாவது ஒரு காரணத்தினால் இப்படி தென்கிழக்கு மூலையில் சமையல் அறையை அமைக்க இயலாதவர்கள் என்ன செய்வது? அதற்கு தெற்கு பார்த்த வீட்டிற்கு தலைவாசல் கிழக்கை ஒட்டி தென்புறமாக தென்கிழக்கு மூலையில் வைப்பது சிறப்பு என்கிறது இந்த வாஸ்து சாஸ்திரம். இப்படிப்பட்ட வீடுகளில் நிச்சயம் இதே தென்கிழக்கு மூலையில் சமையல் அறையையும் அமைக்க இயலாது. இப்படிப்பட்ட இடங்களில் தாராளமாக நாம் தென்கிழக்கு மூலையில் தரைக்கு மேல் ஒரு வெட்டை ஏற்படுத்தலாம். இப்படி ஏற்படுத்துவதால் சரியான வீட்டிற்கு இரண்டு தென்கிழக்கு மூலைகள் கிடைக்கும். கிழக்கை ஒட்டிய தென்கிழக்கு மூலையில் தலைவாசலையும் தெற்கே ஒட்டிய தென்கிழக்கு மூலையில் சமையல் அறையையும் நாம் அமைத்துக் கொள்ளலாம். இப்படி அமைக்கப்பட்ட சமையல் அறையின் உள்ளே அடுப்பு வைக்கும் இடம் சமையல் அறையின் தென்கிழக்கு மூலையில் வர வேண்டும். இதேபோல் சமையல் அறையின் வடகிழக்கு மூலையில் பாத்திரம் கழுவும் தொட்டியை அமைக்கலாம். சமையல் மேடையை தெற்கு, கிழக்கு, மேற்கு என மூன்று பகுதிகளிலும் அல்லது தெற்கு, கிழக்கு என இரண்டு பகுதிகளிலும் அமைத்துக் கொள்ளலாம். சில சமயம் வீட்டின் தென்கிழக்கு மூலையில் படிக்கட்டு, ஸ்டோர் ரூம் போன்றவற்றை ஏற்படுத்தி ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் தென்கிழக்கு மூலையில் வெட்டு ஏற்படுவதன் மூலம் சாஸ்திர சிறப்புடன் அனைத்து அமைப்புகளையும் ஏற்படுத்த முடியும். ஆனால் எக்காரணம் கொண்டும் வீட்டின் தென்கிழக்கு மூலையில் குளியலறை அல்லது அதிகமான தண்ணீர் புழங்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தக்கூடாது. இதேபோல் வீட்டின் வெளிப்புறத்திலும் தென்கிழக்கு மூலையில் நிலத்தடி நீர்த்தொட்டி, கிணறு, போர் போன்ற அமைப்புகளையும் ஏற்படுத்தக்கூடாது. தென்கிழக்கு மூலையில் ஏற்படும் தெருக்குத்துக்களில் தெற்கு திசையில் வரும் குத்துக்கள் என்பது சிறப்பான பலன்களையும் கிழக்கு திசையில் வரும் குத்துக்கள் மோசமான பலன்களையும் ஏற்படுத்தும். இதேபோல் எக்காரணம் கொண்டும் தென்கிழக்கு மூலை நீண்டிருக்கக்கூடாது. மனையின் தென்கிழக்கு மூலை குறுகுவதோ வெட்டுப்படுவதோ வாஸ்து சாஸ்திரம் சிறப்பாக கூறுகின்றது என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு தலைப்பில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.